தாயதேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் அல்லது இலங்கை கா தமிழ் காங்கிரசின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மாவீரர் நாள் தொடர்பான ஒரு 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 கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த மாவீரர் நாள் என்பது தமிழீழ விடுதலைக்காக தமிழீழ தேசிய தலைவர் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வீரச்சாவடைந்தவர்கள் தான் அந்த பட்டியலில் பெரும்பாலானவர்கள். அதற்கு முன் அந்த நோக்கத்திற்காக மாற்றியக்கங்களிலிருந்து வீரச்சாவடைந்த ஒரு குறிப்பிட்ட சிலரையும் அவர்களுடைய அந்த அப்பழுக்கற்ற மக்கள் நேயமுள்ள அந்த புனிதமான இலட்சியத்துக்காக அவர்கள் வாழ்ந்த முறைமையை பரிசீலித்து ஒரு குறிப்பிட்ட சிலரை மட்டும் அந்த மாவீரர் பட்டியலுக்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். தேசிய மாவீரர் நாள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படுகின்றது. இது முன்னர் இருபத்தொன்று தொடக்கம் இருபத்தேழாம் தேதி வரைக்கும் மாவீரர் வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. பின்னர் அது இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த மூன்று நாட்களுமே அந்த மாவீரர் நாட்களுக்கான நாட் நாளாக குறுக்கப்பட்டது குறுக்கப்பட்டது. இருபத்தேழாம் தேதி மாலை ஆறு ஐந்துக்கு சத்யநாதன் சங்கரன் அவர்கள் வீரச்சாவடைந்த அந்த நேரத்தை தமிழீழ மாவீரர் நாளாக தமிழீழ தேசிய தலைவரால் பிரகடனப்படுத்தப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு முன்னேற்பாட்டில் தமிழ் மக்கள் அதனை அதனை உணர்வெழுச்சியுடன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து அதனை தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் அதனை கடைப்பிடித்து வருகின்றார்கள். கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு ஐம்பதினாயிரம் மாவீரர்கள் இந்த தமிழ் மக்களின் விடுதலைக்காக தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் தலைமையை ஏற்று நின்று களமாடி பல்வகையிலான விடுதலை சாதனைகளை புரிந்த சந்தர்ப்பங்களில் பலியாகி போன வீரர்களை மாவீரர்களாக பிரகடனப்படுத்திய ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த தமிழீழ மாவீரர் நாள். இப்போது கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு வில்லங்கமான கருத்தினை அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்து இன்னும் நான் நேரடியாக பார்க்கவில்லை. ஆனாலும் அந்த பலரது கருத்துக்களுக்கு அமைவாக அவர் சொன்ன கருத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த நாங்கள் புரிந்து கொண்ட அளவிற்கு அது ஒரு தமிழ் மக்கள் விரும்பாத வில்லங்கமான கருத்தாகவே கொள்ளப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கூட இடைவிலகி தண்டனை காலத்தில் இறந்தவர்கள் கூட மாவீரர் பட்டியலில் சேர்க்கப்படுவதில்லை. அல்லது அவர் இடைவிலகி வீட்டு வீட்டுக்கு போய் ஒரு சில நாட்களில் ஆகாய விமான தாக்குதலிலேயோ அல்லது எறிகணை தாக்குதலிலேயோ கொல்லப்பட்டவர்களும் கூட மாவீரர் பட்டியலில் உள்ளடக்கப்படவில்லை. கிழக்கு மாகாணம் கருணாவின் சூழ்ச்சிகரமான திட்டத்துக்குள் போன போது, அதற்கு எதிர் நடவடிக்கை செய்த போது, கிழக்கை மீட்பதற்கான எதிர் நடவடிக்கை செய்த போது கருணாவோடு நின்ற சிலர் கொல்லப்பட்ட நேரங்களில் அந்த கொல்லப்பட்டவர்களை கிழக்கில் இருந்து சில தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளையும் மாவீரர் பட்டியலில் சேர்க்கும்படி விட்ட கோரிக்கை கூட ஏற்றுக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்டது. எனவே இந்த விடயங்களெல்லாம் இவ்வாறு இருக்க கஜேந்திரகுமார் அவர்கள் தமிழீழ விடுதலைக்காக போராடியதென்ற பேரில், தமிழீழத்துக்காக போராடுகின்றோம் என்ற பேரில் பல ஆயுதக்குழுக்கள் தமிழர்களுக்கு எதிராக, தமிழர்களுடைய தமிழீழ கோரிக்கைக்கு எதிராக செயல்பட்டுள்ளார்கள் என்பதையும் நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். பல இந்த ஆயுதக்குழுக்கள் தமிழ தமிழீழ மக்களின் விடுதலைக்காக, தமிழர்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக போராடிய விடுதலை அமைப்பான தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பையும் அந்த அமைப்பில் இருந்த உறுப்பினர்களையும் இன்னும் தமிழ் தேசியத்தை ஆதரித்து நின்ற அப்பாவி மக்களையுமே கொல்வதை நோக்கமாக கொண்டே பல்வேறு ஆயுத குழுக்கள் கடந்த காலங்களில் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் இங்கே பதிவு செய்ய தவற கூடாது. குறிப்பாக ஒரு காலத்தில் இபிஆர்எல்எஃப், இன்னொரு காலத்தில் பிளட், சமகாலத்தில் இபிடிபி போன்ற கருணா குழு, பிள்ளையான் குழு போன்ற இந்த தமிழ் தேசியத்தை எதிர்த்து நின்ற குழுக்கள் பல்வேறுபட்ட தமிழ் தேசிய விரோத போக்கை கடைபிடித்து பலரை படுகொலை செய்தும் தமிழீழ விடுதலைக்காக போராடிய போராளிகள் பலரை தீர்த்து கட்டியதையும் நாங்கள் அறியாமல் இருப்பவர்கள் அல்ல. எனவே இவ்வாறான இயக்கங்களையும் அல்லது குழுக்களையும் அவர்களுடைய அந்த துரோகத்துக்கு துணை போய் கொல்லப்பட்டவர்களையும் எவ்வாறு தமிழீழ விடுதலைக்காக உச்சகட்ட தியாகங்களை செய்து களப்பலியான போராளிகளோடு சமம் செய்து அவர்களையும் மாவீரர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற அந்த கருத்தை திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்வைப்பார். இது அவர்களுடைய அந்த சிந்தனைக்கு மீறியதும் வல்லமைக்கு மீறியதுமான கருத்தாகவே அவர் கொள்ளப்பட வேண்டும். அவருடைய சார்ந்திருக்கின்ற கட்சி மற்றும் தமிழரசு கட்சி போன்ற மிதவாத அரசியல் கட்சிகள் கடந்த காலங்களில் இவ்வாறான தமிழ் தேசிய விரோத போக்கை கடைபிடித்தார்கள் என்பதும் அவர்கள் அரசுக்கு எவ்வாறு துணை போகி நின்றார்கள் என்பதையும் நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறானவர்கள் மேற்குறிப்பிட்ட கருத்தை கூறுவதொன்றும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. எனவே அவருடைய கருத்து ஒரு பெருமதியற்றதும் அவருடைய அந்த உள்ளார்ந்த மனதில் உள்ள உள்ளடக்கத்தையுமே வெளிக்காட்டி நிற்கின்றது. எனவே தமிழ் மக்கள் இவ்வாறான இந்த விஷமத்தனமான கருத்துக்களை சொல்லும் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற போன்றவர்கள் வெளியிடும் கருத்தில் மிகுந்த அவதானமாக அவர்களுடைய கருத்துக்களை கிரகித்து உள்வாங்க பழக வேண்டும். இதனால் தான் நாங்கள் சொல்கின்றோம், இந்த துயிலும் இல்லங்கள் மற்றும் மாவீரர் நினைவேந்தல் விடயங்கள் அரசியல் நிகழ்ச்சிகளுக்குள் இருக்கக்கூடாது என்று. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறைமைக்கு கீழ் கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு விடயம் அல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் விடுதலை புலிகள் அமைப்பு ஒரு ஒழுங்குமுறையான நிர்வாக ஒழுங்குமுறைக்கு கீழ் இந்த விடயங்களை கடைபிடித்து வந்தார்கள். ஆனால் இப்போது இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களும் ஏனைய ஸ்ரீதரன் போன்றவர்களும் இன்னும் தங்களுடைய அரசியல் விருப்பு வெறுப்புக்காக இந்த மாவீரர்களுடைய தியாகங்களையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் தங்களுடைய வாக்கு வங்கியை பெறுவதற்கான ஒரு களமாக பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்டே இவர்கள் இதனை அனுசரித்து வருகின்றார்கள். இந்த போக்கு மாற வேண்டும். இது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறைமையின் கீழ் ஒரு முறைமை சார்ந்த விடயமாக இதனை ஒரு ஒழுங்குமுறைக்குள் இந்த மாவீரர்களுடைய தியாகங்களும் மாவீரர் நாட்களும் ஏனைய மாவீரர் எழுச்சி விடயங்களும் ஒழுங்குமுறையாக எந்தவித குழப்பமின்றி அரசியல் நலன்களுக்காக மட்டுமின்றி அவர்களுடைய தியாகங்கள் மக்களின் எழுச்சிக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் மக்களுடைய அந்த விடுதலை உணர்வை பிரதிபலிப்பதாகவும் அந்த விடயங்கள் கையாளப்பட்டு அது ஒரு ஒழுங்குமுறையான ஒரு அமைப்பின் ஒழுங்குபடுத்தலின் கீழ் எதிர்கால சந்ததிகளிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் இந்த நிலைமை நாங்கள் இருக்கின்ற போதே இவ்வாறான கருத்துக்களும் இவ்வாறான செயல்பாடுகளும் இவ்வாறான ஒரு நலன் சார்ந்த விடயங்களுக்குமாக கையாளப்படுகின்ற போது இது எதிர்கால சந்ததிகள் இந்த கையில் போகின்ற போது நாங்களும் எங்களுடைய அந்த காலங்களும் முடிகின்ற போது இந்த விடயங்கள் மிக மோசமாக எந்த நோக்கத்துக்கு எதிராக அவர்கள் விடுதலைக்காக தியாகம் செய்தார்களோ அதை அதனுக்கு மறுவளமாக அந்த விடயங்கள் கையாளப்படுவதற்கான பல அபாயம் இருக்கின்றது. எனவே இதனால் தான் சொல்கின்றோம், மாவீரர் தியாகங்கள், மாவீரர் நாள் மற்றும் மாவீரர் மாவீரர்களுடைய நினைவேந்தல்கள் ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறைமைக்கு கீழ் மிகவும் தலை சிறந்த ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு முறைமைக்குள் அது வர வேண்டும் என்று. எனவே இந்த கஜேந்திரகுமார் அவர்களுடைய இந்த கூற்று வன்மையாக கண்டிக்கப்படக்கூடியது. இது அவருடைய தகுதிக்கு மேல் அவர் கதைத்திருக்கிறார் என்றே நான் நம்புகின்றேன். அவருக்கு அந்த இந்த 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 விடயம் தொடர்பாக அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இந்த விடுதலை புலிகளின் விடயத்தில் அதிகளவு கதைப்பதற்கான உரிமை அவருக்கு எந்த விதத்திலும் இல்லை. அவர் அந்த அந்த விஷயத்தை அது விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த அல்லது அந்த அந்த உருத்துடைய மாவீரர் பெற்றோர்கள் அல்லது அந்த விடயங்களை நன்கு அறிந்தவர்களிடம் அவர் கலந்துரையாடி கலந்து ஆலோசித்துத்தான் இவ்வாறான கருத்துக்களை பதிவு செய்ய அல்லது வெளி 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 வெளியில் கொண்டு வரணுமே ஒழிய அவர் தான் நினைச்ச மாதிரி தன் மூளையில் உள்ள சிந்தனை எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்து கொட்டிட்டு போடுற அந்த ஒரு குப்பை கூட எல்லாம் இந்த அவர் வெளியிடுற கருத்துக்கள். அவர் அவருடைய கருத்துக்கள் சிறு விரும்பினால் குப்பை கூடைக்கு போகலாம். ஆனால் அவர் மக்கள் மத்தியில் விதைக்கப்படுற அந்த கருத்துக்கள் மிகவும் மிகவும் பெறுமதியான கருத்துக்களாக சிந்தித்து அவர் வெளிக்கொண்டு வர வேண்டும். எனவே இந்த இந்த விடயம் தொடர்பாக கஜேந்திரகுமார் அவர்களுக்கு எந்தவித அருகதையும் இல்லை. இந்த மாவீரர் பெற்றோர் மாவீரர் நாள் தொடர்பான அல்லது மாவீரர் நாள் அந்த நாளில் ஏனைய ஆயுதக்குழுக்களில் இருந்த அல்லது விடுதலைக்காக போராடிய போராளிகளையும் உள்வாங்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைப்பதற்கும் அல்லது அவர் அந்த வேண்டுகோளை விடுப்பதற்கும் அவருக்கு எந்தவித உரிமையும் அல்லது அருகதையும் இல்லாத ஒருவர் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். எனவே அவர் இந்த விடயத்தை நன்கு உள்வாங்க வேண்டும். உள்வாங்கிக் கொண்டு தன்னுடைய அரசியலை முன்னெடுக்க வேண்டும். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.